தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை நின்றும் குறையாத வெள்ளம், இயல்பு நிலைக்கு மாறாமல் பொதுமக்கள் கடும் பரிதவிப்பு. தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த மூன்று தினங்களாக பெய்த கனமழை காற்றாட்டு வெள்ளத்தால் தாமிரபரணி ஆற்றில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் உள்ள குடியிருப்புகளுக்குள் தண்ணீர் புகுந்து பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் பல்வேறு இடங்களில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. குமரிக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு நிலை ஆழ்கடல் நோக்கி நகரத் தொடங்கியதால் நேற்று பிற்பகல் முதல் மழை படிப்படியாக குறையத் தொடங்கியது. மழை குறைந்ததன் காரணமாக பாபநாசம், சேர்வலாறு ஆகிய அணைகளில் இருந்து வெளியேற்றப்படும் தண்ணீரின் அளவு குறைந்துள்ளது. அதன்படி தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடி, கோவில்பட்டி, கயத்தார், விளாத்திக்குளம், திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம், சாத்தான்குளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கடந்த மூன்று தினங்களாக பரவலாக மழை பெய்தது. இதைத் தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் மழைநீர் தேங்கிய நிலையில் நேற்று முன்தினம் இரவு விடிய விடிய பெய்த மழையால் தூத்துக்குடியின் பிரதான சாலைகளான தமிழ் சாலை ரோடு, வ உ சி சாலை, கடற்கரை சாலை, லூர்தம்மாள்புரம், இந்திரா நகர், நிகிலேஷ் நகர், பால்பாண்டி நகர், புஷ்பா நகர், ராஜகோபால் நகர், இந்திரா நகர், கதிர்வேல் நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள் நீரில் மூழ்கின. மேலும் இருசக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனமும் மூழ்கின. மழை நீரால் மாநகர் முழுவதும் போக்குவரத்து சேவைகள் ஸ்தம்பித்தன. பல இடங்களில் மின்சாரம் இல்லாமலும் மக்கள் தொடர்ந்து அவதிப்பட்டு வருகின்றனர். இதனால் தூத்துக்குடி மாநகரில் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியேறும் நிலை ஏற்பட்டுள்ளது. இரண்டு மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் வெள்ளத்தில் சிக்கியுள்ளது. அனைத்து பகுதிகளிலும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதால் கடைகள் மற்றும் ஹோட்டல்கள் திறக்காததால் மொத்தத்தில் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது.